பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய இரண்டாவது பாடத்தில் புதிய பாட புத்தகத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். சில்சிலத்துன் மின் ஷிஆரி அஹ்லில் ஹதீஸ். அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸை பின்பற்றக்கூடிய மக்களின் அடையாளம் என்ற தொடரில் இது, அடையாளங்கள் என்ற தொடரில் இது 127வது புத்தகமாகும். இந்த புத்தகத்தின் பெயர் அல் ஃபர்கு பைன உம்மத்தி தஅவதி வ பைன உம்மத்தில் இஜாபா. உம்மத்து தஅவாவிற்கும் உம்மத்துல் இஜாபாவிற்கும் இடையில் உண்டான ஃபர்க், வித்தியாசம், என்ன வித்தியாசம் என்பதை விளக்கக்கூடிய ஒரு நூலாகும். 33 பக்கங்கள் கொண்ட இந்த நூல். இந்த நூலை ஷேக் அல் அல்லாமா அல் முஹத்தீஸ் ஃபௌசி இப்னி அப்துல்லா இப்னி முஹம்மத் அல் ஹுமைதி அல் அத்தரி ஹஃபிதஹுல்லா அவர்கள் தொகுத்திருக்கிறாங்க. சிறிய நூல் தான். உம்மத்து தஅவா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உம்மாண்டா உம்மத்தினர், சமூகம். ஹிய ஹலீத்துன், இது உம்மத்து தஅவா என்பது ஹலீத்துன், ஹலீத்துன்னு சொன்னால் கலப்படம் என்ற அர்த்தமாகும். ஹலீத்துன் மினல் ஜமாஆத்தில் ஹிஸ்பியத்தி, பல குழுக்களான கூட்டமைப்புகள் கலந்து இருக்கக்கூடிய கலப்படமாகும். பல இயக்கங்கள், குரூப்புகள் ஒன்றிணைந்த கூட்டங்களான கலவையாகும். லா ஹைர ஃபீஹிம் ஃபீ ஹாதிஹில் ஹயாத்தி, இந்த வாழ்க்கையில் அவர்களில் எந்த நலவும் இல்லை, எந்த நன்மையும் கிடையாது. பல குரூப்புகளாக பிரிந்து சென்று செயல்படக்கூடிய, பல்வேறு குர்ஆன் சுன்னாருக்கு மாற்றமான கருத்துக்களில் பயணிக்கக்கூடிய, கலப்பட நிலைகளில் இருக்கக்கூடிய இந்த மக்களிடத்தில் இந்த உலகத்தில் எந்த பயனும் இல்லை. லா ஹைர ஃபீஹிம். உம்மத்துல் இஜாபா, இவங்க வந்து உம்மத்து தஅவா, தஅவாவிற்கு பல அர்த்தம் இருக்குது. தஅவா அப்படின்னா துஆ என்ற அர்த்தம் உண்டு, பிரார்த்தனை. இன்னொன்று உணவிற்காக அழைப்பு கொடுக்குறாங்களா இல்லையா, அதற்கும் தஅவா என்ற அர்த்தம் உண்டு. தஅவாக்கு மற்றொரு அர்த்தம் என்னன்னு சொன்னால் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு கொடுப்பதற்கும் தஅவா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதே போல வாதிடுதல், நான் இதில் தான் இருக்கிறேன் என்று வாதிடுவதற்கும் தஅவா என்ற அர்த்தம் கொடுக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் உம்மத்து தஅவா என்பது நாங்களாம் முஸ்லிம்கள் என்று வாதிடுவாங்க, ஆனால் அவங்கள்ட்ட உண்மையான இஸ்லாமிய தன்மை இருக்காது, உண்மையான இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நிலை இருக்காது. பேர் மட்டும்தான் முஸ்லீமாக இருக்கும், ஆனால் அவங்கள்ட்ட வெளிப்படக்கூடிய வெளிப்பாடுகள் அனைத்தும் அல்லது பெரும்பாலானவைகள் நபி குர்ஆனும் ஹதீஸும் கூறிய வழிகாட்டுதலுக்கு மாற்றமாக இருக்கும். அப்ப தங்கள் முஸ்லிம்களாக சொல்லிக் கொள்ளக்கூடிய உம்மத்தினர், ஆனா அவங்ககிட்ட செயல்பாடு இருக்காது. இவங்க பார்த்தோம் சொன்னா பல்வேறு இயக்கங்களில், குழுக்களில், பல்வேறு குரூப்புகளில், குரூப் அந்த குரூப், அந்த இயக்கம் அந்த குரூப் என்று பல்வேறு கூட்டமைப்புகளில் சேர்ந்திருக்கக்கூடிய கலவையான மக்களாக இருப்பார்கள். அவர்களில் எந்த நலவும் இந்த வாழ்க்கையில் இல்லை. உம்மத்துல் இஜாபா, உம்மத்துல் இஜாபானா யாரு? ஹிய உம்மத்து முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹகீகியத்தி. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மையான அல் ஹகீகியா, உண்மையான உம்மத்தாகும். வஹிய ஃபீஹா அல் கைரு இலா கியாமி ஸாஅ, மறுமை நாள் வரைக்கும் இந்த உம்மத்தில் இஜாபாவினிடத்திலே ஹைர் நன்மை இருக்கும். உம்மத்தில் இஜாபா, உம்மாண்டா சமூகம், இஜாபனா பதிலளித்த சமூகம். குர்ஆனும் ஹதீஸும் எதன் பக்கமாக அழைத்ததோ அதற்கு பதிலளித்து அதை செயல்படுத்தக்கூடிய மக்கள். மிக முக்கியமான ஒரு சிறிய தொகுப்பு நூலாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். துர்ரத்துன் நாதிரத்துன், அபூர்வமான முத்து. லா யன்இகு நாஇகுன், நஅக அப்படின்னா சாஹ, கத்தினான், கூச்சலிட்டான் என்ற அர்த்தமாகும். லா யன்இகு நாஇகுன், நாஇகுன் கூச்சலிடக்கூடியவர் கூச்சலிட மாட்டார். மின் அஹ்லில் பிதஇ, பிதஆவாதிகளில், மார்க்கத்தில் இல்லாத புதிய புதிய விஷயங்களை பின்பற்றக்கூடிய மக்களில் கத்தக்கூடியவர் கத்த மாட்டார். ஃபி ஐ பலதின் கான, எந்த நாட்டிலே அவர் இருந்தாலும் சரி, இல்லா தவிர. வ உம்மத்துல் இஜாபதி லஹு பில் மிர்சாத், உம்மத்துல் இஜாபா உம்மத்துல் இஜாபாவினர் லஹு அதற்கு பில் மிர்சாத் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் இருந்தே தவிர. எனவே ஃபததஃபத்தனு லிகலாமிஹி மினல் பாத்திலி ஃபில் உசூலி அவ் ஃபில் ஃபுரூஇ, மார்க்கத்தின் அடிப்படையான விஷயங்களிலும் அல்லது மார்க்கத்தில் பிரிந்து வரக்கூடிய, அதில் பிரிந்து மார்க்க அடிப்படையிலிருந்து பிரிந்து வரக்கூடிய பிரிவு சட்டங்களிலும் பாத்திலான அசத்தியமான பேச்சுக்களை பேசக்கூடிய பிதாவாதிகளின் பேச்சுகளுக்கு நீ அதை புரிந்து அதை உணர்த்தக்கூடியவனாக இரு. ஃபதக்மஉஹு, அந்த பேச்சுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கக்கூடியவனாக இரு. அதாவது காமஅ அப்படின்னு சொன்னா அபஅதஹு அம்மா யுரீது, அவன் எதை நாடி சொல்கிறானோ அதை நீ தூரமாக ஆக்கு, அதை நீ வெறுத்து விடு, அதற்கு நீ பதிலடி கொடு என்று சொல்வாங்க என்ற அர்த்தமெல்லாம் இதற்கு வரும். உச்சந்தலையில் கொட்டுவதற்கும் இந்த அர்த்தம்தான் வரும். அதன் அடிப்படையில் பாத்திலை அசத்தியமான விதாவான கருத்துக்களை சொல்லக்கூடியவரின் வார்த்தைகளுக்கு நீ தகுந்த பதிலடியை கொடு, அதை விட்டும் தூரமாகி அதை வெறுத்து விடு. வதருத்தஹு அலைஹி, அதற்கு நீ பதிலை கொடு. மஅ ஃபத்ஹிஹி, அந்த பாத்திலான கருத்தின் தவறை வெளிப்படுத்துவதுடன், அசத்திய அந்த பிதாவாதியுடைய அசத்திய கருத்தை வெளிப்படுத்துவதுடன் அவருக்கான அந்த கூற்றுக்கான பதிலை நீ கொடு. ஃபி ஐ மக்கானின் கான அலா வஜ்ஹில் அர்த், பூமியின் மேற்பரப்பில் எந்த இடத்திலே அசத்தியத்தை போதிக்கக்கூடிய பிதஆவாதி இருந்தாலும் சரி. ஏனென்றால் லிஅன்னஹு பிதஆவை போதிக்கக்கூடிய அவன் முஃப்சிதுன் ஃபீஹா, பூமியிலே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவன்.
அல்லாஹு தஆலா பையன லஹும், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டார். அல்லா யுஃப்சிது அல் அர்த பஅத இஸ்லாஹிஹா, பூமி சீரான பிறகு, பூமி சீரான பிறகு பூமியில் அவர்கள் குழப்பம் விளைவிக்க வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டான். வகால தஆலா, அல்லாஹ் கூறுகிறான், வலா துஃப்சிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா, பூமி சீரான பிறகு அப்படின்னா அதில் மேல் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சீராக வாழ்ந்து வரக்கூடிய நிலைக்கு பிறகு வலா துஃப்சிது, அதில் நீங்கள் குழப்பத்தை செய்யாதீர்கள். மக்கள் நல்லா வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க, அதில் நீங்கள் குழப்பம் செய்யாதீங்க. வதுஊஹு ஹௌஃப வ தமஆ, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் பயத்துடனும் ஆசையுடனும். இன்ன ரஹ்மத்துல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன், நிச்சயமாக அல்லாஹுடைய கருணை நல்லவர்களுக்கு மிக அருகிலே இருக்கிறது. உபகாரம் செய்யக்கூடியவர்களுக்கு, நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு மிக அருகாமையில் நெருக்கமாக இருக்கிறது. குல்து, ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஃபனஹா தஆலா அனில் இஃப்சாதி ஃபில் அர்த், அல்லாஹு தஆலா பூமியில் குழப்பம் செய்வதை தடுத்து விட்டான். வமா அதர்ரல் ஃபசாதி பஅதல் இஸ்லாஹ், சீரான பிறகு குழப்பம் செய்வது எவ்வளவு மிக இடையூறான தீங்கான செயல். வ உம்மத்துல் இஜாபா, உம்மத்துல் இஜாபான யாரு என்பதை இங்கே குறிப்பிடுகிறார்கள். வ உம்மத்துல் இஜாபா, உம்மத்துல் இஜாபா பதிலளித்த சமூகம் என்பதன் அர்த்தமாகிறது ஹிய உம்மத்துல் இத்திபா, பின்பற்றக்கூடிய உம்மத்தாகும். வஹிய, இந்த உம்மத்து தான், இந்த மக்கள்தான் ஹாரிசத்துத்தீன், மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள். மின் ஜமீஇ ஜவானிபிஹி, அதனுடைய அனைத்து பக்கங்களிலிருந்தும், அனைத்து பக்கங்களிலிருந்தும் மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் உம்மத்துல் இஜாபாவினர் தான். வ முஸ்தைகிதத்துன் லி அஹ்லில் பிதஇ, பிதஆ மார்க்கத்தில் இல்லாத புதிய புதிய விஷயங்களை செய்யக்கூடியவர்களுக்கு அவர்களின் செயல்களை புரிந்து உணர்த்தக்கூடியவர்கள்.
அவருடைய தவறான செயல்களை புரிந்து அவர்களுக்கு இது தவறு என்பதை உணர்த்தக்கூடியவர்கள். முஸ்தைகிதத்துண்டா விழிக்க வைக்கக்கூடியவர்கள், விழித்து கொள்ளக்கூடியவர்கள் என்ற அர்த்தமெல்லாம் அந்த வார்த்தைக்கு உண்டு. இஸ்தைகத என்ற வினைச்சொல் இதனுடைய மாதி இஸ்தஃஅல என்ற வசனில் வரக்கூடிய வினைச்சொல்லாகும். இஸ்தஃஅல என்ற பாபு நாம படிச்சிருக்கிறோம் அஜ்னாஸ்ல. அந்த பாபிலிருந்து பிறந்த வார்த்தை தான் அந்த பாபு தான் இது. இஸ்தைகதா, அதிலிருந்து முஸ்தைகிதுன், முஸ்தைகிதத்துன் அப்படின்னு சொன்னா விழிக்கக்கூடியவன். இங்க வந்து பெண்பாலாக உம்மா இருக்கின்ற காரணத்தினால் விழித்து கொள்ளக்கூடிய சமூகம் என்ற அர்த்தமாகும். லிஅஹ்லில் பிதஇ, பிதாவை மார்க்கத்தில் இல்லாத புதிய புதிய விஷயங்களை தோற்றுவிக்கக்கூடிய மக்களுக்கு, மக்களின் கருத்துக்களை புரிந்து விழித்து கொள்ளக்கூடிய மக்கள். வஅஹ்லில் பாத்திலி அலா வஜ்ஹில் அர்தி குல்லிஹா, பூமியினுடைய அனைத்து மேற்பரப்பிலும் அசத்தியவாதிகள் பிதஆவாதிகளுடைய கருத்துக்களை உணர்ந்து விழித்து கொள்ளக்கூடிய மக்கள். வததஃபத்தனு லிகலாமிஹிம், அவர்களுடைய வார்த்தைகளை புரிந்து அதற்கு விளக்கம், அதற்கு அதாவது அவர்களுடைய வார்த்தைகளை புரிந்து அதை உணர்த்தக்கூடிய மக்கள். வதருத்துஹு பிகிதாபில்லாஹி தஆலா, அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு அசத்திய மக்களுக்கும் பிதாவாதிகளுக்கும் மறுப்பு தெரிவிக்கக்கூடிய மக்கள் உம்மத்தில் இஜாபாவினர். வபிசுன்னத்தி ரசூலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை கொண்டு மறுப்பு தெரிவிக்கக்கூடிய மக்கள். வபிஃபிக்ஹி ஸஹாபத்தி வத்தாபிஈன லஹும் பிஇஹ்சானின், சஹாபாக்கள் தாபிஈன்களுடைய ஃபிக்ஹ் மார்க்க சட்டங்கள் புரிதல்கள், சஹாபாக்கள் எப்படி புரிந்தாங்க இந்த விஷயத்தை, தாபிஈன்கள் எப்படி இந்த விஷயத்தை புரிந்தார்கள் விளங்கினார்கள் என்ற சஹாபாக்கள் தாபிஈன்கள் அவர்களை நபித்தோழர்களை அழகான முறையில் பின்பற்றிய தாபிஈன்களுடைய புரிதலை விளக்கத்தை வைத்து மறுப்பு தெரிவிக்கக்கூடிய மக்கள்தான் உம்மத்துல் இஜாபாவினர். قال شيخ الإسلام ابن تيمية رحمه الله في الفتاوى, ஃபதாவா என்ற நூலில் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பாகம் 9 பக்கம் 233 குறிப்பிடுகிறார்கள். ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்தினர், வலில்லாஹில் ஹம்த், புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தமானது. லம் யஸல் ஃபீஹா, லம் யஸல் ஃபீஹா, இந்த உம்மத்தில் இருப்பார்கள், மை அல்லது இருப்பார், மை யதஃபத்தனு லிமா ஃபீ கலாமி அஹ்லில் பாத்திலி மினல் பாத்திலி, அசத்தியத்திலிருந்து அசத்திய மக்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை விளங்கி கொள்ளக்கூடியவர், விளங்கி உணர்த்தக்கூடியவர் இந்த உம்மத்துல் இஜாபாவிலே இருந்து கொண்டே இருப்பார். இந்த உம்மத்தில் இருந்து கொண்டே இருப்பார். இந்த உம்மாவில், இந்த சமூகத்தில் இவங்க அசத்தியத்தை போதிக்கிறாங்க, இவங்க சொல்லக்கூடிய கருத்து அசத்தியம், மார்க்கத்துக்கு முரணானதை அவர்கள் கூறுகிறார்கள் என்பதை விளங்கி உணர்த்தக்கூடியவர் அல்லது உணர்த்தக்கூடிய மக்கள் இருப்பார்கள். வயருத்துஹு, அதற்கு மறுப்பு தெரிவிப்பார்கள். அசத்தியவாதிகளின் பேச்சுக்கு, கூற்றுக்கு, வார்த்தைகளுக்கு என்ன செய்வார்கள்? இந்த மக்கள் மறுப்பு தெரிவிப்பார்கள். இப்படியான மக்கள் இந்த உம்மத்துல இருப்பாங்க, இந்த உம்மத்துல இருப்பார்கள் இப்படியான அறிஞர்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி யஸ்ஸிர், என் இறைவா இலகுவாக ஆக்கு. வ அஇன், உதவி செய். ஃபஇன்னக நிஅமல் முஈன், நீதான் உதவி செய்பவர்களில் மிக சிறந்தவன். முதல் பாடம் ஸிக்ரு தலீல், ஆதாரத்தை நினைவு கூறுதல். அலா அன்ன உம்மத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத் தன்கசிமு இலா கிஸ்மைனி ஃபித்தீன், மார்க்கத்திலே இரண்டு பிரிவுகளாக பிரிகின்றது. ஒன்று உம்மத்து தஅவத்தின், மற்றொன்று உம்மத்து இஜாபத்தின் என்று இரண்டு பிரிவுகளாக பிரிகின்றது. இன்னல் ஹம்தலில்லா நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. அனைத்து புகழும் அல்லாஹ்விற்கே உரியது. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடத்தில் நாம் உதவி தேடுகிறோம், அவனிடம் நாம் பாமன்னிப்பு தேடுகிறோம். நஸ்தஈன் நஸ்தக்ஃபிர், இது இந்த ரெண்டு வசனமே வந்து இஸ்தக்ஃபர என்ற பாபில் உள்ளதாகும். இஸ்தக்ஃபர, இஸ்தக்ஃபிரு, இஸ்திக்ஃபாரன், இஸ்தஆன யஸ்தஈனு. சரி, நாங்கள் உதவி தேடுகிறோம், நாங்கள் அவனிடமே பாமன்னிப்பு தேடுகிறோம். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் எங்கள் உள்ளங்களின் தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். மேலும் எங்கள் செயல்களின் மூலமாக ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்தும் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ், அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. வமை யுத்லில், அல்லாஹ் யாரை வழிகேட்டிலே விட்டுவிட்டானோ ஃபலா ஹாதிய லஹு, அவருக்கு வழிகாட்டுபவர் யாரும் இல்லை. வஅஷ்ஹது, நான் சாட்சி கூறுகிறேன், அல்லா இலாஹ இல்ல அல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு இணை துணை இல்லை. வஅஷ்ஹது, மேலும் நான் சாட்சி கூறுகிறேன், அன்ன முஹம்மதன், நிச்சயமாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துஹு, அல்லாஹுடைய அடியாரும், வ ரசூலுஹு, அவனுடைய தூதருமாக இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ், அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக இருக்கும் நிலையிலே தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள். யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இத்தகு ரப்பக்கும், உங்கள் இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா, அவன் ஒரு ஆன்மாவிலிருந்து உங்களை படைத்தான். வஹலக மின்ஹா ஜௌஜஹா, அந்த ஒரு ஆன்மாவிலிருந்து அதற்கான ஜோடியை, மனைவியை அவன் படைத்தான். வபத்த மின்ஹுமா, அவ்விருவரிலிருந்து ரிஜாலன் கதீரன் வ நிசாஆ, அதிகமான ஆண்களையும் பெண்களையும் அவன் பரப்பினான், பரவச் செய்தான். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லதி தஸாஅலூன பிஹி, அவனை கொண்டுதான் ஒருவருக்கொருவர் நீங்கள் விசாரித்துக் கொள்கிறீர்கள். வல் அர்ஹாம், அல்லாஹ்வை நீங்கள் இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். சூரா அன்-நிசா 1வது வசனம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டு விசுவாசிகளே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நேர்த்தியான சொல்லை நீங்கள் பேசுங்கள். யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், உங்கள் செயல்களை உங்களுக்கு அவன் சீராக்குவான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்கள் பாவங்களை உங்களுக்கு அவன் மன்னிப்பான். வமன் யுத்திஇல்லாஹ், யார் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவாரோ கீழ்ப்படிவாரோ, வரசூலஹு, அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிவாரோ, ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அதீமா, மிக மகத்தான மிகப்பெரிய வெற்றியை அவர் அடைந்து விட்டார். அல் அஹ்ஸாப் 70 முதல் 71வது வசனம் வரைக்கும். அம்மா பஅத், இதற்கு பிறகு, இஅலம் அறிந்து கொள், ரஹ்மகல்லாஹ், அல்லாஹ் உனக்கு அருள் செய்வானாக, அன்ன உம்மத முஹம்மதின், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிறது, ஹிய ஜமீஉ ஸகலைன், அது இரு இனத்தவர்களில் உள்ள அனைவரையும் எடுத்துக்கொள்ளும். வஹும் அவங்க யாரு? சகலைன் என்றால் அவர்கள் யார்? கௌமுஹு மினல் ஜின், ஜின்களில் இருக்கக்கூடிய நபி அவர்களுடைய உம்மத்தினர், வல் இன்ஸ் மக்களில் இருக்கக்கூடிய நபி அவர்களின் உம்மத்தினர். அலா சபீலில் உமூம், பொதுவான முறையில், பொதுவான வழியில், மின் அஹ்லில் குஃப்ரி ஃபில் ஹாரிஜ், வெளியிலே இஸ்லாத்தை பின்பற்றாத, இஸ்லாத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய, இஸ்லாத்தை பின்பற்றாத, இஸ்லாத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய இறை நிராகரிக்கக்கூடிய மக்களையும் எடுத்துக்கொள்ளும். வ அஹ்லில் இஸ்லாம் ஃபித் தாஹில், இஸ்லாத்திற்குள்ளே இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய மக்களையும் உள்ளடக்கிக் கொள்ளும். உம்மத்து முஹம்மதுன்னு சொன்னா அல்ல மனித இனம், ஜின் இனத்தவர்கள் அடங்குவார்கள். அதிலும் காஃபிர், இஸ்லாத்தை பின்பற்றாத இஸ்லாத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய காஃபிர்களும் முஸ்லிம்களும் அடங்குவார்கள். கால தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறான், வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாசி பஷீரன் வ நதீரா. வமா அர்சல்நாக, உம்மை நாம் அனுப்பவில்லை, இல்லா காஃபத்தல் லின்னாஸ், மக்களுக்கு பொதுவான நபியாகவே தவிர உம்மை அனுப்பவில்லை, பொதுவான இறை தூதர். பஷீர வ நதீரா, நற்செய்தி கூறக்கூடியவராகவும் எச்சரிக்கை செய்யக்கூடியவராகவும் உம்மை, அதாவது மக்களுக்கு பொதுவான, எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு தூதர், நன்மாராயம் சொல்லக்கூடிய, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதராகவே தவிர உம்மை நாம் அனுப்பவில்லை. அதாவது நபி அவர்களை அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் பொதுவாக நற்செய்தி கூறக்கூடிய தூதராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதராகவும் தான் அனுப்பியிருக்கின்றான். சூரத்து சபா 28வது வசனம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலிருந்து நாம் 7வது பக்கம் முதல் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இது ஒரு முக்கியமான இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான ஒரு பாடநூலாகும். அல்லாஹு தாலா இந்த பாடநூலை சரியாக புரிந்து படித்து விளங்கி வாழ்க்கையில் செயல்பட தௌஃபீக் உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். பாடம் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் அதை எழுதி வைத்து அடுத்த வகுப்பினுடைய துவக்கத்தில் அதை மெசேஜ் பண்ணுங்க. அதை தெரிந்தால் இன்ஷா அல்லாஹ் சொல்லலாம். தெரியாத கேள்வியாக இருந்தால் அறிஞர்களிடம் கேட்டு அதற்கான பதிலை இன்ஷா அல்லாஹ் தெரியப்படுத்தலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.